நாடு இருபத்தி நாலு உபகிராமத்தில் வாழும் எனது அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பல்லாக்கு ஒச்சாத்தேவை. இப்போ என் கையில் பார்ப்பது வளரி என்ற கள்ளர் தடி என்ற ஆயுதம். சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையர்களை குலை நடுங்க வைத்த ஆயுதம் வளரி என்ற ஆயுதம். இது இப்போது கருமாத்தூர் மண்ணில் கோவிலாங்குளம் என்ற கிராமத்தில் பட்டவன் சாமியாக வழிபட்டு என் மாமன்மார்கள் பொன்னாங்கன் வாசல் கும்பிடும் மாமன்மார்கள் பட்டவன் சாமியாக வழிபட்டு வருகிறார்கள். இந்த வளரி வேல்கம்பு ஆயுதம் நம் குல முன்னோர்களின் வீரத்தையும் போர்க்குணத்தையும் அவர்கள் தியாகத்தையும் எந்தவித ஐயமில்லாமல் இந்த இடத்தில் வணங்குவது வாழ்க்கைக்கு வழிகாட்டும் என்பதை நம்புகிறேன். இதை தொட்டு பார்க்கக்கூடாது என்பதை இந்த இடத்தில் பதிவு செஞ்சாக நம்ம போய் என் தம்பி நான் எல்லாம் பேசுகிற மாச இந்த எட்டு நாட்டுக்கு சாமியை தூக்கி வந்தவங்க நாங்கள் தான் மாமா அப்படின்னு பேசிக்கிட்டு மாச.
முதற்குளம்ல
ஆமாம், முதலைக்குளம் தாங்க. முதலைக்குளம் கருப்பசாமி சுமக்கிறவங்க தான்.
முதற்குளம்ல அவன் தான் தூக்கி வந்தவன்.
ஆ
எல்லாத்த சொல்லிட்டாரா?
ஏய், அவன் தான் தூக்கி வந்தவன்.
ஆ மெதுவாக மெதுவாயா.
தூக்கி வந்து
பல்லா கொச்சாத்தவன் தானே தூக்கி வந்தான்.
என்ன சொன்னார் பத்தியா?
அது விடுமுறை
விட்றா, இந்த சொப்பு தான்டா பூரா.
அப்படியே நான் யூட்டர்ன் பண்ணிக்கிறேன்.
எவ்வளோ அவரே எடுத்து விடு, சாமி வர்றாருல சென்று
பெரியார் புன பெரியார் புன தூக்கி வந்தவன். பல்லா கொச்சாத்தவன் ரெண்டு பேரும் தான் தூக்கி வந்தவன்.
ரெண்டாயிரம் எடுத்துக்க.
அப்ப இந்த வாழ்க்கையில் அவன் தான்டா அது கொண்டு வந்து என்ன கொண்டு வந்து சேர்த்து.
எட்டு நாடு இருபத்தி நாலு உபகிராமத்திற்கும் அந்த முப்பரம் மூணாண்டி மூணு சாமி மூணு எசமான் என்ற தெய்வங்களை பல்லாக்கில் தூக்கி கள்ள நாட்டில் நிலைநாட்டி முதல் பூசாரியாகவும் மதிக்கத்தக்க பல்லாக்கு ஒச்சாத்தவர் தண்டில் ஒச்சாத்தவர் என்ற பெயர் வழங்கி எட்டு நாட்டுக்கும் தனி தன்மையோடு வாழும் முதலைக்குளம் மக்களுக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக அந்த ஐயா ஒரு உண்மையை பதிவு பண்ணார். அது பெரும் மகிழ்ச்சியாகவும் என் தம்பியும் என் மாப்பிள்ளையும் அனுபவித்தோம். அந்த கிராமத்திற்கு நன்றி, வணக்கம்.